Hello friends, welcome to for special kitchen. நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிள்ளையார்பட்டி மோதகம் ஈஸியான முறையில் செய்ய போகிறோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு. இப்போ இந்த ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா ஊறின பிறகு தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் ஃபேனுக்கடியிலேயே நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நிழலில் தாங்க காய வச்சு எடுக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் காஞ்சால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா உலர்ந்துருச்சு. இதை நம்ம ஒரு கடாயில் போட்டு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியும் பாசிப்பருப்பும் கருகாமல் லைட்டாக வறுத்தா போதும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்குங்க. அடுத்தது இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைக்காமல் ரவை மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி கொதிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச அரிசியும் பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறி விடணும். அப்போ தான் கட்டி சேராமல் இருக்கும். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேகட்டுங்க. இதுக்கடையில் நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கிறேன். நீங்கள் இனிப்பு குறைவாக சாப்பிட்றீங்களா இருந்தால் ஒன்றரை கப் கூட போட்டுக்குங்க. இதுக்கு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறேன். பாகுப்பதம் வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை நம்ம வடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த டைமில் நம்ம அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இது கூட நம்ம வெள்ளை கரைசலை ஊற்றிடலாங்க. வடித்து ஊற்றிக்கணும். அப்போ தான் வெல்லத்தில் வந்து கல் மண் தூசி இல்லாத அளவுக்கு நம்ம வடித்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ தூசி இருக்குது. இதை உடனே நல்லா கிளறி விடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க. இந்த டைமில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். கால் கப் அளவு தேங்காய் துருவி போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி இனிப்பு கொழுக்கட்டைக்கெல்லாம் தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டைமில் நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு நெய் சேர்த்த விருப்பம் இல்லைன்னா நெய் இல்லாத கூட செய்யலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டிங்கன்னா கெட்டி பதத்துக்கு வந்துடும். இப்போ கெட்டி ஆகிடுச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறின பிறகு கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவெடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக செய்து வச்சுக்கலாம். பிள்ளையார்பட்டி மோதகம் உருண்டை ஷேப்லும் செய்யலாம், அல்லது கொழுக்கட்டை அச்சில் கூட செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. உங்கள்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருந்துச்சுன்னா அதில் பிள்ளையார்பட்டி மோதகம் செஞ்சுக்குங்க. இல்லாட்டி கையில் கூட எப்படி செய்யறதுன்னு நான் பொண்ணு செஞ்சு காட்ட போகிறேன்.
கொஞ்சமாக மாவெடுத்து இது உருண்டை ஷேப்பில் உருட்டிட்டு விரல்லையே கொஞ்சம் டாப் மட்டும் கூர்மையாக செய்யுங்க. பார்க்குறப்ப பூண்டு ஷேப்பில் இருக்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா தான் இது பிள்ளையார்பட்டி மோதகம். இதே மாதிரி நான் இன்னொன்று செய்ய போகிறேன். கொஞ்சம் மாவெடுத்து நல்லா உருட்டிக்கணும். உருண்டை ஷேப்பில் வர்ற மாதிரி நல்லா உருட்டிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டின பிறகு கொஞ்சம் விரல்லையே டாப் மட்டும் கூர்மையாக இருக்கிற மாதிரி அமுத்தி விடுங்க. பாருங்கள், பூண்டு ஷேப்பில் இருக்கணும். இதுதான் பிள்ளையார்பட்டி மோதகம். இதே மாதிரியே நான் எல்லா மாவுலேயும் செஞ்சு வச்சுக்க போகிறேன். இதை உருண்டையாக பிடிச்சி வச்ச பிறகு ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஒரு தட்டில் நம்ம செஞ்சு வச்ச மோதகத்தையெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு பத்து நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது உடனே எடுக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மாற வச்சுட்டு எடுத்திங்கன்னா தான் சூப்பராக சாஃப்டான பிள்ளையார்பட்டி மோதகம் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நான் மீதி இருக்கிற பேட்சையும் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிள்ளையார்பட்டி மோதகம் கொழுக்கட்டை ஈஸியான முறையில் நம்ம செஞ்சுட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் பிள்ளையார்பட்டி மோதகம் கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மோதகம் செஞ்சு செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது. சாஃப்டாக மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.